madurai யில் electronic mechanic வீட்டில் பத்து கிலோ பவுடர் வடிவிலான பொருட்கள் பொட்டலங்களாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அது மெத்தாபெட்டமைன் போதைப் பொருளா என போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியைச் சேர்ந்தவர் தமிமுன் அன்சாரி. இவர் பழைய எலக்ட்ரானிக் பொருட்களை சர்வீஸ் செய்யும் தொழிலை செய்து வருகிறார். இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக madurai மாநகர் கே கே நகர் வித்யா காலனி அருகே உள்ள ஐயனார் கோவில் இரண்டாவது தெரு பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியுள்ளார். இந்நிலையில் இவரது வீட்டில் உயர்தர போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருப்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அவரது வீட்டில் இரவு முழுவதும் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவினர், காவல்துறையினர் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போதைப்பொருள் பதுக்கலில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஒன்பது மணி நேரம் விசாரணை நடத்தினர். இதையடுத்து தமிமுன் அன்சாரியின் வீட்டிலிருந்து பவுடர் வடிவிலான சுமார் பத்து கிலோ மதிப்பிலான யூரியா மற்றும் மெத்தாபெட்டமைன் ஆகியவை அடங்கிய பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். இதனையடுத்தும் மருத்துவ அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்த நிலையில் உரிய முடிவு கிடைக்கவில்லை. இந்நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களில் பவுடர் வடிவிலான மெத்தாபெட்டமைன் போதைப்பொருள் உள்ளதா அல்லது வேறு வகையான போதைப்பொருள் உள்ளதா என்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக பறிமுதல் செய்யப்பட்ட மாதிரியானது சென்னையில் உள்ள பரிசோதனை ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பரிசோதனை முடிவின் அடிப்படையில் தமிமுன் அன்சாரியிடம் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவினர் விசாரணை நடத்த வாய்ப்புள்ளது. முதற்கட்ட விசாரணையில் சென்னையை சேர்ந்த அன்பு என்ற நண்பர் madurai க்கு வந்தபோது தமிமுன் அன்சாரியின் வீட்டில் அட்டை பெட்டி ஒன்றை ரசாயன பொருள் என கூறி வைத்து சென்றதாக தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள அன்பு என்பவரிடம் விசாரணை நடத்தவும் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவினர் திட்டமிட்டுள்ளனர். இந்த பதுக்கல் சம்பவத்தில் தமிமுன் அன்சாரிக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணை நடத்துவதற்காக அவரை போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினர் அழைத்துச் சென்றனர். Electronic mechanic வீட்டில் பத்து கிலோ பவுடர் வடிவிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.